வணக்கம் என் உயிரிலும் மேலான அன்பு சொந்தங்களுக்கு. இந்த காணொலி பதிவு டைட்டிலே சும்மா பயங்கரமா இருக்கும், PLASTIC CHAIR பஞ்சாயத்து. இது என்ன அப்படின்னா, கடந்த பல மாதங்களுக்கு முன்பாக நடந்த ஒரு நிகழ்வு. திருமாவளவன் அவர்களை வந்து ஒரு அமைச்சர் வந்து பிளாஸ்டிக் சேர்ல உட்கார வச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு எப்போ பேசுறாங்க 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 அந்த மாதிரி பேசுறாங்க. எனக்கு அப்ப பேசக்கூடிய டைமும் நேரமும் சூழ்நிலையும் எனக்கு அமையாதனால நான் இப்ப பேசுறேன். ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, அவருக்கு தான் இந்த வீடியோ பதிவு. ஒருவர் எந்த சேரில் உட்கார்ந்து அவரோட பவர் கிடையாது, உட்கார்ற இடத்துல யார் இருக்கா, உட்கார்றவர் யாரு அப்படின்றத பேஸ் பண்ணி தான் அந்த பவர் இருக்கும். உங்களுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, தமிழ்நாட்டுல உயரிய இடம் எது? தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றம். அந்த சட்டமன்றத்துல யார் இருக்கா? இதே கொள்கை சிந்தனையுடைய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிர்வாகிகள் 3 பேர் 4 பேர் இருக்காங்க. சரி, இந்தியா முழுக்க உயரிய இடம் எது? நாடாளுமன்றம், பாராளுமன்றம். அந்த இடத்துல யார் இருக்கா? இந்த கொள்கைகளை உருவாக்கிய, இந்த கொள்கை உருவாக்கிய சிற்பி திருமாவளவன் அவர்கள் அங்க உட்கார்ந்துருக்காங்க. உங்களுக்கு இந்த பிளாஸ்டிக் சேர்ல உட்கார்றதுதான் உங்க பஞ்சாயத்தா? அதாவது சக மனிதர்கள் நிறைய பேர் பழக்கம் உள்ளவங்க, மாமா மச்சான் பேசுவாங்க, அண்ணன் தம்பின்னு பேசியிருப்பாங்க, ஏதோ ஒரு அரசியல் காலநிலை ஏதோ ஒரு இதுல பேசியிருப்பாங்க, ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு சேர்ல போட்டு ஏதோ உட்காண்டாங்க, அதாவது இடம் எப்படி இருக்கோ அவங்க அவர்கள் வந்து அனுசரித்து கொள்ளக்கூடிய பக்குவத்துல இருக்கப்ப ஏதாச்சும் ஒரு கேப் கிடைச்சிடாதா, இழிவுபடுத்திட முடியாதா அப்படின்னு கீழ்த்தரமான செயல்கள்ல தயவு செய்து யாருமே ஈடுபட வேண்டாம். இது வந்து நார்மலா நடந்த ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வை இப்போ வரைக்கும் ஒருத்தவர் கமெண்ட் பண்றாரு அப்படின்னா அவரை விட அறிவு இல்லாதவர்கள் இந்த தமிழ்நாட்டில் இருக்கவே முடியாது. ஒரே ஒரு விஷயம்தான், அதே திருமா அவர்களை அதே அமைச்சர்கள் ஒரு ஆள் இல்ல ரெண்டு ஆள் இல்ல 10 ஆள் வந்து தேர்தல் நேரத்துல பொழுதன்னைக்கும் போயிட்டு போயிட்டு கூட்டணியை விட்டு வெளியே போயிடக்கூடாது அப்படின்னு எத்தனை வாட்டி சந்திச்சிருக்காங்க. திருமாவளவன் அவர்களுடைய ஆபீஸுக்கும் இல்லத்திற்கும் எத்தனை வாட்டி போயிட்டு வராங்க. ஏன், எதற்காக அப்படின்னா, ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் ஒவ்வொரு பகுதியிலுமே வாக்குகள் கூட திருமாவளவன் அவர்களுக்கு என்று ஒரு வாக்கு இருக்கிறது. அந்த வாக்கை பெறுவதற்காக இவர்களுடைய இடத்தில் அவர்கள் வருவார்களே ஆனால் அப்ப அவங்க எந்த சேர்ல உட்காராங்க, ஏதோ ஒரு சின்ன ஒரு இமேஜ் ஒரு விஷயம் வந்து அதை வந்து சோசியலிசம் ஆக்கி அதை வந்து எல்லாரையும் தாழ்த்தப்பட்டவர்கள் இப்படின்ற ஒரு விஷயத்தை பூத்தி ஏன் நீங்க அதுல சுயநலம் காண்றீங்க அப்படின்ற விஷயம் தெரிய வரல. நான் திரும்பவும் சொல்றேன், எந்த சேர்ல உட்கார்றன்றது முக்கியம் இல்ல, அந்த சேர்ல யார் உட்கார்ந்துருக்கான்றதுதான் முக்கியம். இன்னைக்கு தமிழ்நாடு மட்டுமன்றி இந்தியா முழுவதும் உள்ள பல மாநிலங்களில இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொள்கை பிடிப்புள்ள நபர்கள் பல இடத்துல இருக்காங்க. இன்னைக்கு நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, பல இடங்கள்ல, பல மாவட்டங்கள் கிடையாது, பல மாநிலங்கள்ல இன்னும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிர்வாகிகள் இருக்காங்க. டெல்லியில முத கொண்டு, டெல்லி தெரியுமா உங்க எல்லாத்துக்கும்? இன்னைக்கு நிறைய அரசியல் பேசும் நபர்களுக்கு டெல்லியில ஒரு பேருக்குன்னு ஒரு கட்சி ஆபீஸ் இருக்கும். ஆனால் டெல்லியில் வேலை பார்க்கக்கூடிய கட்சி நபர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்காங்க. எல்லா மாநிலங்கள்லயுமே இப்ப வந்துகிட்டு இருக்காங்க. அதாவது இந்த கொள்கை வந்து ஒரு சிறந்த கொள்கை என்ன அப்படின்னா எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் அப்படின்றதுதான். அதனால சாதாரண ஒரு சேர், PLASTIC CHAIR பஞ்சாயத்தை வச்சு இழிவுபடுத்தணும்னு நினைக்கிற கேவலமான இழிவாளர்களுக்கு நான் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், தயவு செய்து உங்களுடைய அரசியலை இதில் காட்டாதீர்கள். நான் திரும்பவும் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், சேரை வைத்து பலம் கிடையாது, அந்த சேரில் யாரு உட்கார்றான்றதுதான் பலம். இதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களை தான் சொல்லலாம். அதே சிஎம் சேர்ல ஜெயலலிதா அம்மா அவர்கள் உட்கார்ந்து இருந்தப்ப மோடி ஜெயலலிதா அம்மா வீட்டுக்கு போய் பார்த்தாங்க. அதே எடப்பாடி உட்கார்ந்து இருந்தப்ப எல்லாரும் கை கட்டி போய் ஏரோப்ளேன்ல ஏர்போர்ட்ல போய் நின்னாங்க. அதாவது சீட்டை வைத்து பவர் கிடையவே கிடையாது, இருக்கின்ற ஆளை வைத்து தான். அதனால கீழ்த்தரமான செயல்களில் ஈடுபட வேண்டாம் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நண்பர் ஒருவர் அதை கமெண்ட்ல சொல்லியிருந்தாரு, PLASTIC CHAIR Thiruma அவர்கள் அப்படி பற்றி அந்த மாதிரி அதெல்லாம் பயன்படுத்தாதீங்க, உண்மை எதுவோ அதை தெரிந்து விட்டு பேசுங்கள் அப்படின்றதுக்கு தான் அந்த வீடியோ பதிவு. நன்றி.